காலையில் ஸ்டாலினுக்கு இடியாய் இறங்கிய செய்தி இப்போ தெரிகிறதா மோடி நாயுடு பவர்? இருந்த ஒன்னும் போச்சு. மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜகவை தமிழகத்தில் மிகப்பெரிய வில்லன் போன்று இன்று வரை சித்தரித்து வருகிறது திமுக. ஆனால் அந்த கட்சியுடன் கூட்டணி வைத்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற சந்திரபாபு இப்போது எடுத்திருக்கும் நடவடிக்கை ஸ்டாலின் தூக்கத்தை கெடுத்து உள்ளது. தென்னிந்தியாவின் முதலீட்டு புவியியல் இன்று கணிசமாக மாறி வருகிறது. கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு ஆகியவை பல ஆண்டுகளாக முன்னிலை வகித்த பகுதிகள். கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் ஆந்திர பிரதேசம் அதிவேக வளர்ச்சி பாதையில் சென்று புதிய முதலீட்டு மையமாக உருவெடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் என்டிஏ ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து மத்திய மற்றும் மாநில இணைப்பு கொண்ட டபுள் என்ஜின் ஆட்சி முறை இந்தியாவில் கண்கூடும் மாற்றங்களை உருவாக்க துவங்கியது. முதலீட்டாளர்கள் நட்பு சூழலை உருவாக்குவது முதல் நாளிலிருந்தே அரசு முன்னுரிமை துறையாக எடுத்தது. ஒரே ஆண்டில் பல துறைகளை குறிவைத்து கொள்கைகள் வெளியிடப்பட்டன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்டில் வெளியிடப்பட்ட மின்னணு கூறுகள் உற்பத்தி திட்டம் போர் பாயிண்ட் ஓ மாநில வளர்ச்சிக்கு முக்கிய தள்ளுபடியை ஏற்படுத்தியது. தொழிற்சாலை, எம்எஸ்எம்இ, மின்னணு செமிகண்டக்டர், டேட்டா சென்டர், உணவு பதப்படுத்துதல், ஜவுளி, கடல்சார் துறைகள் என ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி கொள்கைகள் கொண்டு வரப்பட்டது. மூலதன மானியங்கள், முத்திரை வரி விலக்கு, மின்சார கட்டண சலுகை, எஸ்ஜிஎஸ்டி மீளளிப்பு, தயாரான தொழிற்பேட்டை உட்பட அடிப்படை உட்கட்டமைப்பு இவை அனைத்தும் முதலீட்டாளர்களுக்குள் உடனடி நம்பிக்கை ஏற்படுத்தியது. அதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஒன்றிரண்டு மாதங்களிலேயே நான்கு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள முதலீடுகள் ஆந்திராவுக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது. விசாகப்பட்டினம் தற்பொழுது உலக தரத்திலான டேட்டா சென்டர் மையமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. கூகுளின் பதினைந்து பில்லியன் டாலர் ஏஐ டேட்டா அமெரிக்காவுக்கு வெளியே அந்த நிறுவனத்தின் மிகப்பெரிய முதலீடு ஆந்திராவில் வந்துள்ளது. ரிலையன்ஸ் புரூக்ஃபீல்ட்ஸ் digital reality கூட்டணியின் பதினோரு billion dollar one gigawatt A I தயார் டேட்டா சென்டர், ரைடன் இன்ஃபோடெக்கின் எண்பத்து ஏழாயிரத்து ஐநூற்று இருபது கோடி ரூபாய் ஏஐ டேட்டா மையம், அதானி கூகுள் கூட்டணியின் ஒரு புதிய ஒரு ஜிகாவாட் திட்டம் உள்ளிட்ட மிகப்பெரிய அடுக்குமாடி தொழில்துறை முதலீடுகள் இந்த கரையோர நகரத்தை தென்னிந்தியாவின் புதிய தொழில்நுட்ப சக்தி களமாக மாற்றுகின்றன. எல் அண்ட் டி, அரபிந்தோ பர்மா போன்ற சிறந்த உற்பத்தி நிறுவனங்களுக்கு விரிவாக பணிகளை துவங்கியுள்ளன. இதற்கு மாறாக அண்டை மாநிலங்களில் முதலீட்டு சூழல் சிக்கல்களை குறித்து தொழில் உலகம் கவலை தெரிவிக்கிறது. தமிழ்நாட்டில் கொள்கை தாமதம் மற்றும் நிர்வாக தடங்களால் பல முக்கிய திட்டங்கள் திசை மாறியுள்ளன.
பெகட்ரான் நிறுவனம் தனது விரிவாக்கத்தை தாமதப்படுத்தியுள்ளது. பெரிய அளவிலான பிஒய்டி மின்சார வாகன திட்டம் கொள்கை பிறழ்வால் மாநிலத்தை விட்டு வெளியேறியது. பல டேட்டா சென்டர் திட்டங்கள் ஆந்திரா மற்றும் மகாராஷ்டிரா நோக்கி சென்று விட்டன. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி காலமான கடந்த இரண்டரை ஆண்டுகளில் ஒரே ஒரு முழுமையான தொழில் கொள்கையும் வெளியிடப்படவில்லை. உட்கட்சி மோதல்கள் ஆட்சியில் முடக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. பெங்களூருவின் உட்கட்டமைப்பு சீர்குலைவதால் முதலீட்டாளர்களின் நம்பிக்கை குறைந்து வருகிறது. பிளாக் பக் வெளியேறிய போது ஆந்திராவின் ஐடி துறை உடனடியாக நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டது. இது கர்நாடகாவின் இழப்பு ஆந்திராவுக்கு எப்படி வாய்ப்பாக மாறுகிறது என்பதற்கான மிக தெளிவான எடுத்துக்காட்டாக தொழில்துறையினர் கூறுகின்றனர். தென்னிந்தியாவின் பொருளாதார மையம் இப்போது மெதுவாகவும் நிலையாகவும் விசாகப்பட்டின பக்கம் நகர்ந்து வருகிறது. ஆந்திரா அரசின் வேகமான முடிவெடுப்பு, தெளிவான கொள்கை செயல்முறை மற்றும் துறையினருடன் நேரடி ஒத்துழைப்பு ஆகியவை மாநிலத்தின் புதிய வளர்ச்சி வட்டத்தில் கொண்டு சென்றுள்ளது. பெங்களூருவின் பழைய வெற்றியின் நன்மைகள் இன்று நிர்வாக அலட்சியத்தின் சுமையாக மாறிவிட்டதாக முதலீட்டாளர்கள் மதிப்பிடுகின்றனர். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் மேல்நிலை பணியாளர்களின் தலையீடுகளும் நீடிக்கிறது. மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மாநிலத்தில் முதலமைச்சர் ChandrababuNaidu ஆகியோரின் டபுள் என்ஜின் கூட்டணி வேகம், நம்பகத்தன்மை, கொள்கை ஒத்துழைப்பு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து ஆந்திர பிரதேசத்தை தென்னிந்தியாவின் மிகுந்த எதிர்காலத்துக்கு தயாரான முதலீட்டு இலக்காக உயர்த்தியுள்ளது. தசாப்தங்களாக நிலைத்திருந்த கர்நாடகா தமிழ்நாடு மேலாதிக்கம் சிதலமடைந்து வரும் நிலையில் ஆந்திரா தனது புதிய சகாப்தத்தை துவக்கியுள்ளது. இதன் மூலம் தனிப்பட்ட முறையில் ஆந்திர மக்களுக்கு வேலைவாய்ப்பு துவங்கி மறைமுக வருமானம் வருகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் என சொல்லிக் கொண்டிருக்கும் திமுகவும் அதன் இந்தி கூட்டணியும் தமிழகத்தை தொழில் வளர்ச்சி மாநிலமாக மாற்றுவதற்கு பதில் வீழ்ச்சி பாதையில் கொண்டு செல்வது பெரும் பின்னடைவை தமிழகத்திற்கு உண்டாக்கியுள்ளது.